நம்மள நிறைய பேருக்கு வந்து எனர்ஜி ட்ரிங்க், அதாவது ஊட்டச்சத்து உள்ள பானம், ஊட்டச்சத்து உள்ள ஏதாச்சும் ஒரு கஞ்சி அப்படின்ட்டு நம்ம நிறைய குடிக்கணும். அதாவது உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் நல்ல புரோட்டீனு, அப்புறம் கால்சியம், அயன் இதெல்லாம் உள்ள ட்ரிங்க்ஸ் செஞ்சு குடிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் சாப்பிடும்போது தான் நம்ம எனர்ஜியாக இருப்போம் அப்படின்ட்டு தப்பாக நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக பாதாம்லேயும் முந்திரிலேயும் இருக்கிற அதே அளவு சக்தி வந்து வேர்க்கடலையில் இருக்குது. அதே மாதிரி டேட்ஸில் என்ன சத்து இருக்கோ அது அவ்வளவும் ராகி, அதாவது கேழ்வரகுல இருக்குது. அப்புறம் கேஷ்யூவில் இருக்கிற புரோட்டீனு, பிஸ்தாவில் இருக்கிற புரோட்டீனு, இது எல்லாமே பொட்டுக்கடையில் பொட்டுக்கடலையில் இருக்குது. இது நம்ம யாருக்குமே தெரியறதில்ல. நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்குறேன் ஆல்மண்டு, கேஷ்யூ, அப்புறம் பிஸ்தா இதெல்லாம் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிறோம் என்னென்னா, இந்த மாதிரியான பொருள் நம்ம சாப்பிடும்போது தான் நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. பொட்டுக்கடலையில் இருக்கிற புரோட்டீன் வந்து ரொம்ப அதிகமானது. பொட்டுக்கடலை நம்ம நிறைய பேர் சட்னிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து நம்ம சத்து மாவுக்கு போட்டு, அதாவது இந்த எனர்ஜி ட்ரிங்க் போட்டு அதில் நம்ம சாப்பிடும்போது அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் நம்மளோட இந்த எனர்ஜி ட்ரிங்க்கில் கம்பு, ராகி, சிவப்பரிசி, அப்புறம் கேழ்வரகு, அப்புறம் வாசனைக்கு வந்து ஏலக்காய், கருப்பு கவுனி அரிசி, இது எல்லாமே போட்டிருக்கிறேன். நிறைய பேர் ஏன் இதில் வந்து அரிசி சேர்த்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அரிசியில் வந்து பச்சரிசியை வந்து வறுக்கும்போது அதில் ஒரு நல்ல மணம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நம்மளோட ட்ரிங்க்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கக்கூடியது பச்சரிசி. அதே போல் நான் புழுங்கல் அரிசியும் சேர்த்துருக்கேன். புழுங்கல் அரிசி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது.
ஃபுல்லாக ப்ரோட்டீனாக எடுத்துக்கிறத விட இது மிக்ஸ்டாக, அதாவது ஒரு கார்போஹைட்ரேட்டு, கொஞ்சம் அயன், கால்சியம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இது வந்து நல்ல ஒரு மிக்சடான ஒரு உணவு அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் இது வந்து என்ன பண்ணிடுறாங்க, இதில் வந்து நாட்டு சர்க்கரை, பால் இதெல்லாம் ஊற்றி நம்ம சாப்பிட்றோம். இதை வந்து நிறைய பேர் சுகர் இருக்கிறவங்க வந்து இது வந்து தண்ணியாக குடிக்க மாட்டாங்க. என்ன பண்ணலாம், இதை திக்கான ஒரு கூழ் மாதிரி காய்ச்சி தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன் ஆர் டூ ட்ராப் வந்து இதில் கீ போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் காலையில் வந்து சாலிடாக எடுத்துக்கோங்க. சாலிடாக நான் ரொம்ப தண்ணி மாதிரி எடுத்துக்காமல் ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டாக கூட செஞ்சு இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து கம்பு நான் நிறைய சேர்த்துருக்கேன். வெள்ளை சோளம், நாட்டு சோளம் நான் சேர்த்துருக்கேன். நாட்டு சோளம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து இந்த எனர்ஜி ட்ரிங்க்குக்கு ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். கேஷ்யூ, பிஸ்தா இதெல்லாம் சேர்க்கும்போது இது ரொம்ப
கேஷ்யூ, பிஸ்தா இதெல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரியான தானிய வகைகளில் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் செஞ்சு சாப்பிட்லாம். எங்கள் கம்பெனிலேருந்து அமிழ்சை ஃபுட்ஸ் அப்படின்ட்டு எனர்ஜி ட்ரிங்க் வந்து நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கு வேணும்னா எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.